ஹரி ஓம் மகா காளி. அடியேன் அரிதாக திரைப்படங்களை பார்க்கும் வாய்ப்புடையவன். அப்படி பார்த்த திரைப்படங்களில் ஓரிரண்டு படங்களுக்கு முன்பே விமர்சனமும் பேசியிருக்கிறோம். இன்று எதிர்பாராத விதமாக நடிகர் dhanush இயக்கி நடித்திருக்கிற இட்லி கடை எனும் திரைப்படத்தை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஏதோ ஒரு கமர்ஷியல் பிக்சர், வணிக நோக்குடைய ஒரு திரைப்படம். சரி, ஏதோ ஒரு நெருக்கடியில் நாமும் இந்த திரையரங்கில் வந்து அமர்ந்து விட்டோம் அப்படின்னு மனம் இருப்பு கொள்ளாமல் ஏதோ ஒரு விட்டேந்தியாக அமர்ந்து பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் அதனுடைய பயணம், அதில் நடித்திருக்கிற அந்த கதாபாத்திரங்களுடைய நேர்த்தியான நடிப்பும் மெல்ல மெல்ல நம்மையும் உள்ளே அழைத்து கொண்டது. எத்தனை காலமாகிவிட்டது இந்த நவீன வாழ்வியலில் சமூக மக்கள் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அறம் தர்மத்தோடு வாழ்கிற குடும்பங்கள் கொண்டாடப்படுகிற மதிக்கப்படுகிற சமூக கட்டமைப்புகளெல்லாம் திரைப்படங்கள் மூலம் பார்ப்பது என்பது அரிதிலும் அரிதாகி போன ஒன்றை அத்தகைய ஒரு உயரிய பண்புகளை உன்னதமாக சிம்மாசனமிட்டு சிறப்புறம் வெளிப்படுத்தியிருக்கிறார் இந்த dhanush அவர்கள். dhanush உடைய தந்தையாக ராஜ்கிரண் அவர்கள் மிக மிக நேர்த்தியாக பொருந்தி இருக்கிறார். ஒரு தந்தை என்பவன் ஒரு பக்குவப்பட்ட குரு, தனது குடும்பத்திற்கு அவன் வழிகாட்டி. அத்தகைய ஒரு அற்புத படைப்பு, கையெடுத்தும் கும்பிடும் அளவுக்கு ஒரு தந்தை பாத்திரம். அறம் தர்மத்தோடு அவர் வாழ்கிறார். அத்தகைய தனது உயரிய வழியில் தன் மகனும் பயணிக்க வேண்டும் என போதிக்கிறார். ஓரிரு இடங்களில் அவன் விலகி போனாலும் கூட அதை உயர்ந்த மனோபாவத்தோடு அவர் அணுகுகிறார். காலச்சூழல் சிறிதே விலகியிருந்த மகன் மறுபடியும் தந்தை மறைவின் போது வந்து அவர் நடந்து சென்ற பாதையில் பயணிக்க தொடங்குகிறான். அப்படி தொடங்குகிற போது அந்த சிறு வயதில் தந்தை தனக்கு போதித்த பாலபாடங்களை நினைத்து நினைத்து அதுபடி தன்னையும் செதுக்கிக் கொள்கிறான்.
அதில் ஒரு காட்சி வருகிறது. தந்தை தனது மகனை குலதெய்வ கோயிலுக்கு அழைத்து செல்கிறார். கிராமங்களில் மிக செல்வாக்கோடு விளங்கி கொண்டிருக்கிற கருப்பண்ண சுவாமியை போற்றுகிறார்கள் அந்த படத்தில். கருப்பண்ண சுவாமியினுடைய வழிபாடு சிறப்பித்து காட்டப்படுகிறது. இதுதான்ப்பா நம்ம குலதெய்வம் அப்படின்னு அப்பா பிள்ளைக்கு சொல்கிறார். புள்ள கேட்குது, குலதெய்வம்னா என்னப்பா? குலதெய்வம்னா நம்மளுடைய முன்னோர் மரபாக வழிபட்டு வரக்கூடிய தெய்வம்ப்பா. மறைந்த முன்னோர்கள் இங்குதான் இரண்டர கலந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல தான் எல்லோரும் வந்து சங்கமிக்கிறோம் என்கிற ஒரு நுணுக்கத்தை ஒரு திரைப்படம் மிக இயல்பாக சாமானிய ஜனங்களும் இன்றைக்கும் புரியும் வகையில் போதித்திருப்பது. அதுவும் ஒரு வணிக நோக்கிலான திரைப்படத்தில் இத்தகைய ஒரு அற்புதமான ஆன்மீக வழிகாட்டுதலை, ஆன்மீக பொக்கிஷத்தை பரிமாறி இருப்பதற்காக dhanush ஐ நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். அது மட்டுமல்ல, ஒரு தந்தை தான் பயணித்த அந்த பாதையில் செல்கிற பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் மறைந்து விட்டாலும் ஆத்ம ரூபத்தில் வழிகாட்டுவார். மறைந்த முன்னோர்கள் நல்லொழுக்க வாழ்வில் இருக்கிற யாருக்கும் கவசமாய் காத்தருளுவர் என்கிற ஒரு உயரிய சிந்தனையை, உயரிய தத்துவத்தை, ஒரு பெரும் ரகசியத்தை இந்த படம் சாதாரணமாக காட்சிப்படுத்தியிருக்கிறது. பெரும் பணபலம் இல்லாத சாமானிய வாழ்வாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கதாநாயகனுக்கு வரக்கூடிய இடர்பாடுகளின் போதெல்லாம் தந்தை சுட்டிக்காட்டிய அந்த தெய்வமும், மறைந்துவிட்ட அந்த தந்தை ஆத்மரூபில் இருந்து காவந்து செய்கிற காட்சிகளும் சாமானிய மக்களின் நம்பிக்கைக்கு ஒரு உரமாக அமையும். எந்த ஒரு இடர்பாடுகளிலும் இறுதியில் நமக்கு ஒரு சுப முடிவு ஏற்படும், வெற்றி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், தெய்வம் ஒருபொழுதும் கைவிடாது என்கிற ஒரு நல்ல போதனை அந்த படத்தில் ரொம்ப ஆச்சரியமாக ஒன்றிணைந்திருக்கிறது. எந்த ஒரு இடத்திலையும் வன்முறையினால் வரும் பலனை விட சகிப்புத்தன்மையால் நாம் அடைகிற அந்த பலன் நிலையானது என்பதை மிக அழகாக நுணுக்கமாக தன்னை வீழ்த்த வந்த அந்த வில்லனாக நடித்திருக்கிற அருண் விஜய் மிக சிறப்பான ஒரு நடிப்பு. இந்த திரைப்படத்தில் அந்த நடிகருக்கு அந்த பாத்திரம் அத்தனை பொருந்தி இருக்கிறது. அவருடைய அதீத திறமையை இந்த படம் வெளிச்சமிட்டு காட்டுகிறது. அப்படியான அந்த வில்லனும் வெக்கி தலைகுனியும் வகையில் அந்த படத்தினுடைய முடிவு அவனுக்கும் ஒரு ஒரு நன்னெறி பாடத்தை எடுக்கும் வகையில் அமைந்ததெல்லாம் பிள்ளைகளோடு பெற்றோர் அழைத்து சென்று பார்க்கக்கூடிய தரத்தோடு அந்த படம் அமைந்திருக்கிறது. இளம் பிள்ளைகளோடு பெற்றோர் இந்த படத்தை பார்க்க நேருகிற போது பெற்றோர் மீதான ஒரு பக்தியும் மரியாதையும் பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த சமூகத்துக்கு கிடைத்த ஒரு நல்ல திரைப்படம் இந்த இட்லி கடை. அன்பர்கள் அவசியம் பார்க்க வேண்டும் என பரிந்துரைக்கிறோம். ஹரி ஓம் மகா காளி.